இளமாறன்.
அப்பா.
அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணிகள் அசோகா வேலூர், யங் பிரதர்ஸ் ஓட்டேரி.
கொஞ்சம் சீக்கிரமா. ஹலோ, எங்க ஓட்டேரி வேலூர், அசோகா அசோகா வேலூர், யங் பிரதர்ஸ் ஓட்டேரி. வா, அடுத்த சுற்று. அருமையான ரைடுப்பா, அருமையான ரைடு. இரண்டு வெற்றி புள்ளிகள். ட்ரிபிள் ஃபோர் நம்பரா பிடிச்சா தீபா நூறு ரூபாய் தராம்பா. அருமையான ரைடுப்பா, சூப்பர் சூப்பர், அருமையான
லைன் நம்பர் சார்லஸ் காமேஷ் கைத்து மச்சான். சார்லஸ் பார், லைன் பாடுறா. கிராமத்துக்கிளி நான்கு வெற்றி புள்ளி, MPT மணியை மட்டும் புள்ளி எதுவும் இல்லாமல் விளையாடி கொண்டிருக்காங்க.
யங் பிரதர்ஸ் ஓட்டேரி வேலூர் சீக்கிரம் வாங்கப்பா, ஆட்டம் முடிய போகுது. அசோகா சீக்கிரம் வாங்க. போனஸ், அருமையான வெற்றி புள்ளிப்பா. யங் பிரதர்ஸ் ஓட்டேரி அசோகா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. அருமை அருமை அருமை, அருமையான பிடிப்பா. Super tackle two point, super tackle two point. புள்ளியும் MPT மூன்று வெற்றி புள்ளியிலும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறதுப்பா. அருமையான மேட்ச்,
அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணிகள் அசோகா வேலூர், எம்பிஎஸ் ஓட்டேரி. அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் வா.
அருமையான வெற்றி புள்ளிப்பா. எம்பி நாலு சம புள்ளிகள்ப்பா, ரெண்டு பேருமே ஈச் பாயிண்ட்.
அருமையான புடிப்பா, அருமையான ரைடுப்பா, சூப்பர் தம்பி. புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டு இருக்காங்க. நல்ல மேட்ச்ப்பா, நல்ல மேட்ச். MPT மணியம்பட் ஒரு வெற்றி புள்ளி.
No bad words.
அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணி அசோகா வேலூர், எம்பிதஸ் ஓட்டேரி. சீக்கிரம் வாங்கப்பா.
MPT Maniyampattu ஐந்து, கிராமத்துக்கிளி ஏழு.
அருமையான பிடிப்பு, அருமையான பிடி. Super tackle two point M P T.
கிராமத்துக்கு ஏழு.
கிராமத்துக்கிளி ஏழு வெற்றி புள்ளி.
ஆஃப் டைம் பா.
தண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கு. அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணி எம்பிதஸ் ஓட்டேரி, அசோகா வேலூர். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. அருமையான அருமையான கேட்சுப்பா, சூப்பர் சூப்பர். எட்டு வெற்றி புள்ளிகளும் கிராமத்து கிளி ஏழு வெற்றிகளும் எடுத்துக்கொண்டு ஆடுகிறாங்கப்பா. நல்ல மேட்ச்ப்பா. அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணி அசோகா வேலூர். சூப்பர்ப்பா, சூப்பர் அடிப்பா. கடைசி மூன்று நிமிடம், இவ்வாட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். அடுத்த சுற்று ஆட வேண்டிய அணி வெங்கடேஷ் ஓட்டேரி, அசோகா வேலூர். சீக்கிரம் வந்தீங்கன்னா செவன் டு செவன் தான். ஏழு மணினா உங்களுக்கு செவன் டு செவன் தரேன்னு நிற்கிறாரு. சூப்பர்ப்பா, சூப்பர்
எட்டு புள்ளி கிராமத்துக்கிளி ஏழு.
சூப்பர்ப்பா. MPT பாயிண்ட் சொல்லுங்கப்பா.
பதினான்கு கிராமத்துக்கிளி புதுப்பட்டு ஏழு. பதினாலு ஏழு.
MPT பதினாலு வெற்றி புள்ளியும் கிராமத்துக்கு எட்டு வெற்றி. சூப்பர்ப்பா, super.
Third raid.
Third raid, third raid. Raider out, raider out.
Match over.